நேத்து வந்த பையன் நீ எனக்கே சவால் விடுறியா? நான் நைன் லெவல் பண்ணிருக்கேன், நீ இன்னும் ஒரு லெவல் கூட வின் பண்ணதில்ல. என்ன தைரியத்துல நீ எல்லாம் எனக்கு சவால் விடுற?
எங்க இருந்துடா வரீங்க பிச்சைக்கார நாயே?
விபாஷா கேலி செய்வது அகிலனைத்தான். அகிலன் சைபர் பிளானட்டின் காடுகளுக்கு புதியவன். இந்த பிளானட்டில் ஒவ்வொருவரின் வேட்டையாடும் திறனை பொறுத்து ஒவ்வொரு லெவல் வழங்கப்படும்.
அப்புறம் ஏன் நைன்த் லெவல் வின் பண்ண விபாஷா போயும் போயும் லெவல் ஒன் கூட வின் பண்ணாதவங்க கிட்ட சவால் விட்டுட்டு இருக்கா?
ஏன்னா லெவல் ஒன்னுல இருக்கும்போதே அகிலன் விபாஷாவை தோக்கடிச்சிட்டான். அவனோட மூவ்ஸை பார்த்து விபாஷா ஸ்டன் ஆயிட்டான்.
என்னது, இது எப்படி possible? Vibhasha ninth level win பண்ணிட்டா, அகிலன் இன்னும் ஒண்ணு கூட இல்ல, அப்புறம் எப்படி?
உண்மையை சொல்ல போனா அகிலன் இது வரைக்கும் எதையுமே வேட்டையாடல. அதான் அவன் இன்னும் லெவல் ஒன்லயே இருக்கான். அகிலன் ஃபர்ஸ்ட் வேட்டைக்கு வெளியே போகும்போது ஒரு வெள்ளை நரிய பார்த்தான். உடனே தன்னுடைய வீர வாளை எடுத்து நரியோட காலில் குத்துனான். அப்ப யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த நரி வலியால அலறிய சத்தம் ஒரு பொண்ணு அலறின சத்தத்தை போல இருந்துச்சு. அந்த நரி வடிவத்துல இருக்கிறது வேற யாரும் இல்ல, விபாஷா தான். அகிலன் தெரியாம பண்ணிட்டான்னு அவளுக்கு தெரியும். இருந்தாலும் சவால் விடுறா.
சரியான பயந்தாங்கோலி தொட நடுங்கி. என்னோட வாளை தூக்கவே திராணி இல்லாத நீ எல்லாம் எனக்கு அடிமையா இருக்க கூட தகுதி இல்ல. ஏண்டா உங்க பூமியில வேற ஆம்பளையே கிடையாதா? இல்ல உங்க பூமியில இருக்கிற எல்லாருமே உன்ன மாதிரி தானா?
போதும், நிறுத்து விபாஷா. யாரையும் அவங்களோட லுக்கை வச்சு டிசைட் பண்றது ரொம்பவே தப்பு. இன்னும் ரெண்டே மாசத்துல உன்னோட கொட்டத்தெல்லாம் அடக்கி என்னோட காலை விழ வைக்கிறேன். அப்படி இல்லைன்னா என் வாழ்நாள் முழுக்க உன்னோட அடிமையா இருக்கேன்.
என்னோட கொட்டத்தை அடக்குறியா? உன்ன மாதிரி பல பேரை நான் பார்த்துட்டேன். என்கிட்ட சவால் விட்டவங்க எல்லாம் இப்ப என்னோட வீட்டு பாத்ரூம் கழுவிட்டு இருக்காங்க. அடுத்த மாசத்துல இருந்து அந்த வேலை உனக்கு தான். ரெடி ஆகிரு.
என்று கூறி முடித்துவிட்டு விபாஷா விசில் அடிக்க விசில் சத்தத்தை கேட்டு அங்கு ஒரு வெள்ளை குதிரை அவளை நோக்கி ஓடி வந்தது. அதில் ஏறி அமர்ந்து விபாஷா கிளம்பினாள். அகிலன் மிடில் கிளாஸ் குடும்பத்தைச் சேர்ந்தவன். அவன் தந்தையின் இறப்புக்கு பின் குடும்ப பாரமே அவன் தலையில் விழுந்தது. அவன் வீடே கடலில் மூழ்கியிருந்தது. அந்த வீட்டை மீட்பதற்காக அவனுக்கு மூன்று கோடி தேவைப்பட்டது. பணத்திற்காக தன் தந்தையின் ஃப்ரெண்ட் மித்ரன் அகிலனை சைபர் பிளானட்டுக்கு டெலிபோர்ட் மூலம் அனுப்பி வைத்தார். பூமியிலிருந்து கோடிக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது சைபர் பிளானட். இந்த கிரகத்திற்கு அகிலன் சென்றிருந்தான். இந்த பிளானட்டில் வீரம் நிறைந்தவள் விபாஷா. அவள் பூமியிலிருந்து சென்ற இந்த அகிலனை பார்த்து கோழை என்று கூறி அவனை அசிங்கப்படுத்தினாள். அந்த அசிங்கத்தை பொறுக்க முடியாமல் கோபம் கொண்ட அகிலன் அவளிடம் சேலஞ்ச் செய்தான். தொலைதூரத்தில் அவள் சென்று மறைய அகிலனின் கோபம் சற்று குறைந்தது. அவன் தன் மனதுக்குள்ளேயே பேசத் தொடங்கினான்.
அடேய் அரமெண்டல், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா? நல்லா வாய்க்கிழிய சவடால் விட்டுட்டான் அந்த பொண்ணுகிட்ட. பூமியில ஒரு எலியை கூட உன்னால பிடிக்க முடியாது. நீ இங்க வந்து ஏலியன் கூட சண்டை போட்டு ஜெயிக்க போற. சுத்தம் எல்லாம் கடவுள் விட்ட வழி.
என்று தன் மனதுக்குள்ளேயே புலம்பிக் கொண்டு ரைடன் நகரத்தை நோக்கி பயணித்தான். ரைடன் நகரத்தில் இருக்கும் அரண்மனையில்தான் பூமியிலிருந்து வரும் அனைவருக்கும் ரூம் அலர்ட் செய்யப்பட்டிருந்தது. ரைடன் நகரத்தில் இருக்கும் அரண்மனையை சென்றடைந்தவுடன் அகிலன் அதிர்ச்சி அடைந்தான்.
அங்கு சைபர் பிளானட்டின் மிகவும் சக்தி படைத்தவனான மிருகலோச்சன் நின்று கொண்டிருந்தான். அவனை சுற்றி அவனது அடியாட்களும் நின்று கொண்டிருந்தனர்.
என்ன தைரியம் இருந்தா நீ விபாஷா டார்லிங் கூட சேலஞ்ச் பண்ணிருப்ப. அவ உன்னை பாவம் பார்த்து விட்டுட்டா. ஆனா நான் உன்னை விட மாட்டேன்.
இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அவ யாருன்னு தெரியாம நீ சேலஞ்ச் பண்ணிருக்க. இந்த ரைடன் சிட்டிலேயே உன்னை ஃபுட்பால் ஆட போறா
என்று சொல்லி மிருகலோச்சன் சிரிக்க வெட்கத்தில் தலைகுனிந்தபடி தனது அறைக்கு செல்ல முடிவெடுத்தான் அகிலன். அப்போது மிருகலோச்சன்,
எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, யாரும் இவன் கூட பேசவோ பழகவோ கூடாது. மீறி பேசுனீங்கன்னா என்னோட முதல் எதிரி நீங்க தான். யாருக்கெல்லாம் என்னோட எதிரி ஆகணும்னு ஆசையோ அவங்கெல்லாம் இவன் கூட பேசிக்கலாம்.
சைபர் பிளானட் முழுக்க அகிலனுக்கு எதிராக இருந்தது. ஆனால் அகிலனுக்கோ ஏலியனை கொன்று வீட்டை மீட்கும் கடமை இருக்கிறது. அது மட்டுமல்ல, தேவையில்லாமல் விபாஷாவுடன் சேலஞ்ச் வேறு. அகிலன் இவை அனைத்தையும் யோசித்துக் கொண்டு வேட்டையாட காட்டிற்குள் சென்றான். அப்போது அவனுக்கு ப்ரொஃபசர் மித்ரன் கூறிய வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது.
அகிலா, நான் சொல்றத நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ஏலியன்ஸ்ல நாலு டைப் இருக்கு. Primary aliens, mutant aliens, sacred blood aliens. இதுல எந்த டைப்பை நீ வேட்டையாடுறியோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் உனக்கு பணம் கிடைக்கும். அதிக பணம் செகிரட் பிளட் ஏலியனை கொன்னா தான் கிடைக்கும்.
இதனை நினைவில் வைத்துக் கொண்டு அகிலன் காட்டிற்குள் சென்று கொண்டிருந்தான். அப்போது அந்த அடர்ந்த காட்டில் ஒரு சிறிய கோல்டன் ஆமையை கண்டான். தன் இடுப்பில் வைத்திருந்த வீரவாளை கையில் எடுத்துக்கொண்டு அதன் அருகில் சென்று குத்தினான். அது தங்க நிறத்தில் ஜொலித்தது. ஆனால் அது அந்த ஆமையின் ஓட்டில் பட்டதால் அதற்கு ஒன்றுமாகவில்லை. கோபமடைந்த அந்த ஏலியன் கோல்டன் ஆமை தன் உருவத்தை பெரிதாக்கியது. கூர்மையான பற்களும் பெரிய பெரிய நகங்களும் வைத்துக் கொண்டு பார்க்கவே மிக கொடூரமாக காட்சியளித்தது. அவன் உடம்பில் பல இடங்களில் இரத்த காயமானது. அது அவனை தன் பெரிய நகங்களால் முகத்தை கீறி அவனை கீழே தள்ளியது. அது அவனுக்கு உயிர் பயத்தை காட்டியது. அங்கிருந்து தப்பி ஓடி வந்து ஒரு பாறையின் பின்னால் ஒளிந்து கொண்டான். அங்கு அமர்ந்து சற்று இளைப்பாறி கண்களை மூடினான். அவன் கண்முன் அவனது அம்மாவும் தங்கையும் தோன்றினார்கள்.
உனக்காக இல்லைனாலும் நீ இதை அம்மாவுக்காக செய்யணும் அகிலா
என்று தனக்குத்தானே உறுதி எடுத்துக்கொண்டு சர்ரென்று தன் வீரவாளை எடுத்து அந்த ஆமையின் முன் சென்று நின்றான். அது அவன் அருகில் ஓடி வர இவனும் அதற்கு நிகராய் எதிரில் ஓடினான். ஓடி சென்று அதன் பின்னிருக்கும் ஓட்டில் தாவி குதித்து அதன் கழுத்தை அறுத்து கொன்று விட்டான். உடனே அகிலன் கண்முன்னே ஒரு ப்ளூ டிரான்ஸ்பரண்ட் ஸ்கிரீன் தோன்றியது. அதிலிருந்து ஒரு குரல் பேசியது. இந்த கோல்டன் ஆமையை கொன்றதற்கான எனர்ஜி பாயிண்ட்ஸ் பதினேழு. அது மட்டுமல்ல, இந்த தங்க நிற ஆமையை கொன்றதற்காக உங்களுக்கு தங்க உடல் கவசம் கிடைத்துள்ளது. இந்த உடல் கவசம் நீங்கள் உங்களை முழுவதும் அறிந்து கொள்வதற்காக கிடைத்துள்ளது. உடனே அவன் அதை எடுத்து அணிந்து கொண்டான். அந்த தங்க கவசத்தை அணிந்தவுடன் அவன் உடலில் ஏதோ ஒரு இனம் புரியாத மாற்றம் ஏற்பட்டு மிகுந்த வீரத்தோடு அகிலன் காணப்பட்டான். அந்த வீரத்தை அவனால் உணர முடிந்தது. அருகிலிருந்த ஒரு பெரிய மரத்தை குத்தினான். அந்த மரம் வேரோடு சாய்ந்தது. அகிலன் தன் ரூமிற்கு சென்றான். அங்கு சென்றவுடன் தனது ப்ரொஃபசரான மித்ரனுக்கு கால் செய்தான். மித்ரன் சொல்லித்தான் அகிலன் சைபர் பிளானட்டுக்கு வந்தான். அகிலன் மித்ரனுக்கு ஹாலோகிராம் மூலம் கனெக்ட் செய்தான்.
நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு அகிலா. உங்க அம்மாவுக்கு காலையில உன்னோட சித்தப்பாவும் அத்தையும் வந்து உங்க அம்மா கிட்ட இன்னும் ரெண்டு மாசத்துல பணம் தரலன்னா வீட்டை விட்டு துரத்திடுவோம்னு மிரட்டிட்டு போயிட்டாங்க.
அம்மாக்கு என்னாச்சு சார்?
அதை பத்தி யோசிச்சு அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. உடனே நாங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டோம். டாக்டர் அவங்களுக்கு ஆபரேஷன் பண்ணணும், அதுக்கு ரெண்டு கோடி ரூபாய் செலவாகும்னு சொல்லிட்டாங்க. இன்னும் ரெண்டு நாள்ல எப்படியாவது பணத்தை அரேஞ்ச் பண்ணிட்டாங்களா?
நீங்க கவலைப்படாதீங்க சார், உடனே உங்களுக்கு பணத்தை அனுப்புறேன்
என்று மித்ரனிடம் பேசி முடித்துவிட்டு ஏலியன்களை வேட்டையாட காட்டிற்கு விரைந்தான் அகிலன். அங்கு சிலர் பேசிக் கொண்டிருந்தனர்.
நீ என்ன நினைக்கிற? அகிலா விபாஷா கூட சண்டை போட்டு ஜெயிச்சிருவானா?
டேய், பிளாக் கிறிஸ்டல் இருந்தா யார் வேணாலும் விபாஷாவை ஜெயிக்கலாம்.
என்னது பிளாக் கிறிஸ்டலா?
ஆமா, அந்த பிளாக் கிறிஸ்டல் சேக்ரட் பிளட் ஏலியன்குள்ள இருக்கு. அந்த ஏலியனை கொன்னு பிளாக் கிறிஸ்டலை எடுக்க தான் நம்ம கிராண்ட் மாஸ்டர் மிருகலோச்சன் போய்கிட்டு இருக்காரு.
இதனை கேட்டவுடன் அகிலன் அந்த பிளாக் கிறிஸ்டலை அடைய நினைத்தான். உடனே அந்த சீக்ரெட் பிளட் ஏலியனை கொல்ல காட்டிற்கு விரைந்தான். ஆள் நடமாட்டமே இல்லை. ஏனென்றால் ஏலியன் பூச்சிகள் வரவிருப்பதால் அங்கே ஊரடங்கு உத்தரவு போடப்பட்டிருந்தது. அதனால் ரைடன் நகரத்து மக்கள் அனைவரும் வீட்டிற்குள் அந்த ஏலியன் பூச்சிகளுக்கு பயந்து கொண்டு ஒளிந்திருந்தனர். அகிலன் இந்த தங்க கவசத்தை அணிந்து கொண்டு செல்லும் வழியில் ஆயிரக்கணக்கான பெரிய ஏலியன் பூச்சிகள் படையெடுத்து நின்று கொண்டிருந்தன. ஒவ்வொன்றாக பறந்து பறந்து இவனிடம் வர இவன் ஒவ்வொன்றையும் தன் வீரவாளால் வெட்டி வீசி எறிந்தான். இவன் வெட்டி வீழ்த்துவதை பார்த்த ஒருவன் இவன் அருகில் வந்தான்.
Wow, super! எங்களோட பாஸ் கூட அஞ்சு ஏலியன் பூச்சிக்கு மேல கொன்னது கிடையாது. ஆனா நீங்க ஆயிரக்கணக்கான பூச்சியை கொன்னுட்டீங்க. இந்த கிரகத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்தவ விபாஷா. அவளே இப்ப வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பா. சத்தியமா நீங்க கடவுளோட மறு உருவம், எங்களை காப்பாத்த வந்த தெய்வம்.
யாராலையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை செய்யறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்ப பண்ணியிருக்கீங்களே, அதுவே எங்க கிரகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஹெல்ப். இந்த செத்து போன பூச்சியெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? அதை எனக்கு கொடுக்குறீங்களா? எவ்வளவு அமௌண்ட் வேணும்னு சொல்லுங்க, நான் கொடுத்துட்றேன்.
என்று மிருகலோச்சனின் அடியாட்களில் ஒருவன் அகிலனிடம் கேட்க தங்க புதையலே கிடைத்த அளவுக்கு அவன் மகிழ்ச்சி அடைந்தான்.
இந்தா ஐம்பது லட்சம். இதை போல வேற ஏதாவது ஒரு பெரிய ஏலியனை கொன்னா அதோட பாடி பார்ட்ஸ் எனக்கு வேணும். அதுக்கான அட்வான்ஸ் அமௌண்ட் தான் இந்த ஃபிஃப்டி லேக்ஸ். நான் இந்த கிரகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன். யாராலையும் கொடுக்க முடியாத அளவுக்கு என்னால் உனக்கு பணம் கொடுக்க முடியும்.
அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு அகிலன் அங்கிருந்து கிளம்ப,
உங்களை நாங்கள் எப்படி கூப்பிடுறது?
டாலர், என்ன நீங்க டாலர்னு கூப்பிடலாம்
என்று சொல்லிவிட்டு அகிலன் அங்கிருந்து கிளம்பிவிட்டான். அதன் பிறகு தன் ரூமிற்கு சென்றான். மிருகலோச்சன் மற்றும் அவரது அடியாட்கள் அனைவரும் சீக்ரெட் பிளட் ஏலியனை கொல்வதற்காக காட்டிற்கு செல்ல தயாராகி கொண்டிருந்தனர். அவர்களோடு அகிலனும் செல்ல முடிவெடுத்தான். நீ எங்க வர? அங்க நாங்க ஏலியனை கொல்ல போறோம். உன்ன மாதிரி பயந்தாங்குழிக்கெல்லாம் அங்க இடம் இல்ல. ஒழுங்கா இங்க இருக்கிற வேலையை பாரு என்று மிருகலோச்சனின் அடியாட்களில் ஒருவன் அகிலனை அசிங்கப்படுத்த,
விடுறா, வந்துட்டு போறா. நம்ம பேக்கை தூக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, வரட்டும் விடு
என்று சொல்லி அகிலனை அழைத்துக் கொண்டு காட்டிற்கு சென்றனர். காட்டிற்குள் சில மணி நேரம் பயணித்த பிறகு அந்த ஏலியன் இருக்கும் இடத்தை சென்றடைந்தனர். திடீரென்று ஒரு மிருகத்தின் சத்தம் கேட்டது. ஒரு மரத்தின் பின்னால் சென்று ஒளிந்து கொண்டு எட்டி பார்த்தான் அகிலன். அங்கு அந்த சீக்ரெட் பிளட் ஏலியன் நின்று கொண்டிருந்தது. பார்க்க மிக கொடூரமாக காட்சியளித்தது. குதிரையின் உடம்பும் காட்டெருமை முகமும் காண்டா மிருகத்தின் கொம்பும் பார்க்கவே மிக கொடூரமாக காணப்பட்டது. அதன் கையில் ஒரு ஈட்டி வைத்திருந்தது. அதன் முன் மிக கோபமாக மிருகலோச்சன் நின்று கொண்டிருந்தான்.
யார் அந்த ஏலியனை கொல்றாங்களோ அவங்களுக்கு தான் அந்த டெவில் சோல் கிடைக்கும்
என்று மிருகலோச்சன் கூறியவுடன் அவனின் அடியாட்கள் அனைவரும் அந்த ஏலியனை எல்லா பக்கங்களிலிருந்தும் தாக்கினர். அதை கண்ட அந்த ஏலியன் கோபத்தில் மிருகலோச்சனின் வாகனத்தை அடித்து நொறுக்கியது.
ஆசையா வச்சிட்டு இருந்த என்னோட வண்டியை நீ உடைச்சிட்டல்ல, உன்னை என்ன பண்ற பாரு
என்று கோபத்தில் கொதித்தெழுந்த மிருகலோச்சன் அவனது டெவில் சோலை அழைத்தான். அந்த டெவில் சோல் பறந்து சென்று ஒரு ஈட்டியை அந்த ஏலியனின் உடம்பிற்குள் குத்தியது. உடனே அந்த ஏலியன் சுருண்டு கீழே விழுந்தது. அதைக் கண்டு அங்கிருந்த அனைவருமே அதிர்ச்சியில் வாயடைத்து நின்றனர். ஏனென்றால் இதுவரை மிருகலோச்சன் இவ்வளவு கோபப்பட்டு அவர்கள் பார்த்ததில்லை. சுருண்டு விழுந்த ஏலியன் மீண்டும் எழ முயற்சிக்க தூரத்திலிருந்து ஒரு கருப்பு ஈட்டி பறந்து வந்து ஏலியனின் உடம்பை ரெண்டு துண்டாக்கியது. அதை பார்த்த அனைவரும் அதிர்ச்சியில் வாயை பிளந்து நின்றனர். அந்த ஈட்டி வந்த திசையை அனைவரும் வியப்புடன் பார்க்க அங்கு ஒரு தங்க உடல் கவசம் அணிந்த ஒருவன் வந்து நின்றான். அது வேறு யாரும் அல்ல, அகிலன் தான். அவன் அந்த ஏலியனை கொன்று டெவில் சோல் மற்றும் பிளாக் கிறிஸ்டலை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து பறந்து விட்டான். இவை அனைத்தும் அடுத்தடுத்த நொடியில் நடக்க அங்கிருந்த அனைவருக்குமே ஒன்றும் புரியவில்லை. அருகில் சென்று பார்த்தவுடன் அங்கு டாலர் சிம்பிள் இருந்தது.
யாரா அந்த டாலரு? இவன் எப்படி இங்க வந்தான்? என்னோட பொக்கிஷத்தையும் எடுத்துட்டு போயிட்டான். இவனை நான் சும்மா விட மாட்டேன். கண்டிப்பா இவன் நம்ம சிட்டில தான் இருக்கணும். எனக்கு அது கிடைச்சாகணும். இல்லைன்னா உங்க யாரையுமே நான் உயிரோட விட மாட்டேன். தேடுங்க எல்லாரும்.
என்று மிருகலோச்சன் கோபத்தில் கத்த அவன் அடியாட்கள் அனைவரும் அந்த பிளாக் கிறிஸ்டலை தேட ஆரம்பித்தனர். மறுபக்கம் அகிலன் தன் ரூமில் அமர்ந்து பிளாக் கிறிஸ்டலை பார்த்துக் கொண்டிருந்தான். அப்போது ஒரு அடியாள் அகிலனின் ரூம் கதவை திறக்க,
ஓ, நீ தான் கிராண்ட் மாஸ்டரோட பிளாக் கிறிஸ்டலை திருடுனதா? உன்னை இப்ப என்ன பண்றேன்னு பாரு.
என்று சொல்லி அவன் மிருகலோச்சனை நோக்கி நடக்க அகிலன் அவன் தலையில் தாக்கி அவனை ஒரு சிறைக்குள் அடைத்தான். அவனுக்கு உணவு கொடுத்துவிட்டு அகிலன் காம்பேக்ட் ரூமிற்கு வந்தான். ஏனென்றால் அன்றுதான் அகிலன் சேலஞ்ச் செய்த போட்டி நடக்கப் போகிறது. ரைடன் நகர மக்கள் அனைவரும் ஆர்வமாக காத்துக் கொண்டிருந்தனர். அவனை நீ அடிக்கிற அடியில திரும்பி அவன் இந்த பிளானட்டுக்கு வரவே கூடாது என்று சொல்லி ஒவ்வொருவரும் அகிலனை கேலி செய்து கொண்டிருந்தனர். இருவரும் போட்டிக்கு எதிரே நின்று தயாரானார்கள். அவர்கள் இடையில் இருந்த வீரவாளை எடுத்து தயாராக நின்றனர். அப்போது விபாஷா திடீரென்று தன் வீரவாளை கீழே போட்டுவிட்டு அகிலனிடம்,
நான் உன் கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னு ஆசைப்படுறேன். நீ எங்க டீம்ல வந்து ஜாயின் பண்ணிக்கிறியா?
நைன்த் லெவலை வெற்றி பெற்ற விபாஷா அகிலனோடு சண்டை போடாமல் அவனை அவள் டீமோடு இணைய கூற காரணம் என்ன? அகிலன் அவன் அறையில் அடைத்து வைத்திருந்த அடியாள் வெளியில் வந்தால் என்ன நடக்கும்? பிளாக் கிறிஸ்டலுக்கு பின் ஒளிந்திருக்கும் ரகசியம் என்ன? அகிலன் தான் டாலர் என்று அனைவருக்கும் தெரிந்தால் என்ன நடக்கும்? இது போன்ற பல சுவாரஸ்யமான கேள்விகளுக்கு பதில்களை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் ஆப்பை டவுன்லோட் செய்து கேளுங்கள். கிபி இரண்டாயிரத்தி ஐநூறு.